வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அருள்மிகு வேதபுரீஸ்வரர் திருக்கோவில் திருவேதிக்குடி. சோழ நாட்டு தேவாரத் தலங்களின் வரிசையில் காவேரி தென்கரை தலங்களில் பதினான்காம் தலமாக திகழ்கிறது திருவேதிக்குடி. தஞ்சாவூரில் இருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கண்டியூரை அடைந்து அங்கிருந்து கிழக்கே வீரசிங்கம்பேட்டை வழியாக நான்கு கிலோமீட்டர் தொலைவு சென்றால் இருக்கிறது திருவேதிக்குடி வேதபுரீஸ்வரர் கோயில். தஞ்சாவூர் கும்பகோணம் சாலையில் நெடார் கிராமத்தில் உள்ள வெட்டாற்று பாலம், அங்கிருந்து மேற்கே இரண்டு கிலோமீட்டர் பயணித்தாலும் இத்தலத்தை அடையலாம். இங்கு கோயில் கொண்டுள்ள இறைவனின் திருநாமம் அருள்மிகு வேதபுரீஸ்வரர். வாழைமடுநாதர் என்றும் ஆரவமுதுநாதர் எனவும் அவருக்கு பெயர் உண்டு. இறைவியின் திருநாமம் மங்கையர்க்கரசி. தல விருட்சம் வில்வம். கோயில் எதிரில் உள்ள திருக்குளமே தல தீர்த்தமாக விளங்கும் வேத தீர்த்தம். ஊரின் நடுவே கிழக்கு நோக்கியுள்ள இந்த கோயில் மூன்று நிலைகளுடன் கூடிய ராஜகோபுரம் உள்ளது. அம்மன் சன்னதி தெற்கு நோக்கி உள்ளது. இந்த கோயிலில் நுழைந்ததும் இடப்புறம் உள்ள மகாமண்டபத்தில் வேத விநாயகர் எழுந்தருளியுள்ளார். இவருக்கு வேதம் கேட்ட விநாயகர் என்பது உள்பட பல பெயர்கள் உண்டு. சிரசை ஒரு புறமாக சாய்த்து காதை சற்று உயர்த்தி வேதம் கேட்கும் பாவனையில் கணபதி அமர்ந்துள்ளார். மிக நேர்த்தியான பல்லவர் காலத்து திருமேனி இது. வேதங்கள் வழிபட்ட தலம். பொதுவாக அர்த்தநாரீஸ்வரர் என்றால் சிவன் வலது புறம், அம்மன் இடதுபுறம் இருப்பர். ஆனால் இந்த கோயில் அர்த்த மண்டபத்தில் உள்ள அர்த்தநாரீஸ்வரர் கோலம் சற்று வித்தியாசமானது. இங்கு அம்மன் வலதுபுறமும் சிவன் இடதுபுறமும் இணைந்துள்ள அர்த்தநாரீஸ்வரரை காணலாம். கருவறையில் திகழும் லிங்க திருமேனியின் பானமானது சால கிராமத்தை ஒத்த நீள்வட்ட வடிவமுடையது. அர்ச்சகர் காட்டும் தீப ஒளி திருமேனியில் தெரியும் வண்ணமுடையது. வேத நாயகரான பிரம்மன் வழிபட்ட தலமாதலால் வேதக்குடி என பெயர் பெற்றது. வேதி, பிரம்மன், சூரியன், இந்திரன், மகாவிஷ்ணு உள்ளிட்டோர் வழிபட்ட தலம். வியாசர் ஆசிரமம் அமைத்து தங்கியிருந்த இடம் இது.
எப்போதும் வேதியர்கள் வேதம் ஓதிக்கொண்டிருந்த இடம். வேதபுரீஸ்வரர் ஆக வேதத்தின் பொருளாக சிவபெருமான் விளங்குகிறார் என்றால் வேதத்தின் சொல்லாகவும் அதன் இனிமையாகவும் மங்கையர்க்கரசி அம்மன் உள்ளார். மேலும் இந்த திருக்கோயில் பிரகாரத்தை சுற்றி நூத்தி எட்டு சிவலிங்கங்கள் வரிசையாக அமைந்துள்ளன. எனவே இந்த தலத்தை ஒரு முறை வலம் வந்து தரிசனம் செய்தால் நூத்தி எட்டு சிவலிங்கங்களை தரிசனம் செய்த புண்ணியம் கிடைக்கும். சூரியன் வழிபட்ட தலம். இப்போதும் ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி மாதம் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்தாம் தேதிகளில் சூரிய பகவான் தன் பொற்கிரகங்களால் வேதபுரீஸ்வரரை அர்ச்சிப்பதை காணலாம். மேலும் செல்வங்களுக்கு அதிபதியான குபேரனும் இத்தல இறைவனை வழிபட்டு வரம் பெற்றுள்ளார். நந்தியம் பெருமானுக்கும் சுயச்சாம்பிகைக்கும் ஒரு பங்குனி மாதம் புனர்பூச நட்சத்திரம் கூடிய சுப நாளில் திருமலப்பாடியில் திருமணம் நடத்த முடிவு செய்கிறார் ஐயாரப்பர். அதற்காக சுற்றியுள்ள ஏழு ஊர்களில் இருந்து பொருட்களை சேகரிக்கிறார். திருமணத்துக்கு தேவையான பழங்கள் கொடுத்த ஊர் திருப்பழனம். விருந்துக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் கொடுத்த ஊர் திருச்சோற்றுத்துறை. கண்டாபரணங்கள் வழங்கிய ஊர் திருக்கண்டியூர். மலர்களும் மாலைகளும் வழங்கிய ஊர் திருப்பூந்துருத்தி. ஹோமங்களுக்கு தேவையான நெய்யை வழங்கிய ஊர் திருநெய்தானம். திருமண சடங்குகளுக்கு தேவையான வேதம் அறிந்த வேதியர்கள் திருவேதிக்குடியிலிருந்து தான் சென்றனர். அதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக அறம் வளர்த்த நாயகியுடன் ஐயாரப்பர் சித்திரை மாதத்தில் புது மணமக்களான நந்தியம்பெருமான் சுயச்சாம்பிகை தலத்துக்கு அழைத்து வந்து நன்றி தெரிவிக்கிறார். இது ஏலூர் வலம் என்ற சப்தத்தான திருவிழாவாக ஆண்டுதோறும் கொண்டாடப்படுகிறது. நந்தியம் பெருமானுக்கே திருமணம் நடத்தி வைக்க காரணமாக இருந்த தலம் என்பதால் இது திருமண தடை நீக்கும் தலமாக இருக்கிறது. ஜாதக ரீதியாக திருமண தடைக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். மாங்கல்ய தோஷம், செவ்வாய் தோஷம், சயன தோஷம், சுக்கிர தோஷம், நாகதோஷம், குரு பலனின்மை என எந்த தோஷமாக இருந்தாலும் வரன் அமையவில்லையே என மனதிற்குள் மருகாமல் நம்பிக்கையுடன் திருவேதிக்குடி வந்து வேதபுரீஸ்வரரையும் மங்கையர்க்கரசியையும் வழிபட்டு நலம் பெறலாம். அதற்கு பிறகு வீட்டுக்கு சென்று இத்தலத்தில் சம்பந்தர் பாடிய பதிகத்தில் உள்ள உன்னி இருப்போதும் என தொடங்கும் பாடலை நாற்பத்தெட்டு நாட்களுக்கு தொடர்ந்து பாராயணம் செய்து வந்தால் விரைவில் திருமணம் கைகூடி வரும். இது நூற்றுக்கணக்கானவர்கள் அனுபவ ரீதியாக கண்ட உண்மை. திருமணம் நடந்த பிறகு கணவன் மனைவி இருவருமாக வந்து பிரார்த்தனையை நிறைவு செய்யலாம். தனது மகளுக்கு திருமணம் தடைப்பட்டு வந்ததால் சோழ மன்னன் ஒருவன் தன் மனைவியுடன் வந்து அம்பாள் மங்கையர்க்கரசியை வழிபட்டிருக்கிறான். அவள் அருளால் தடைப்பட்ட திருமணம் விரைவில் நடைபெற மன்னனும் அரசியும் திருக்கோயிலுக்கு திருப்பணிகளை செய்ததுடன் தன் மகளுக்கு மங்கையர்க்கரசி என்ற நாமத்தை சூட்டி மகிழ்ந்தான். ஏற்கனவே திருமணம் ஆனவர்கள் தங்களது குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்பட்டு கணவன் மனைவி விரிசல் இருந்தாலும் ஒற்றுமை குறைவு ஏற்பட்டிருந்தாலும் இங்கு வந்து வழிபட தம்பதிகளுக்கு இடையே மனக்கசப்பு நீங்கி ஒற்றுமையும் அரவணைப்பும் உண்டாகும். இதை திருஞான சம்பந்தப் பெருமான் இத்தலத்தை பற்றி பாடல்களில் வலியுறுத்தியுள்ளார். இத்தலத்தில் வாழும் உயிர்கள் யாவும் இணை பிரியாமல் வாழ்கின்றன என தனது பதிகத்தில் பாடுகிறார் சுந்தரப் பெருமான். நல்ல திருமணத்தை விரும்புகிறவர் இங்கு வந்து திருமண மங்கள சடங்குகளை செய்தால் பதினாறு பேர்களும் பெற்று நிறைவாழ்வு வாழலாம் என சம்பந்தப் பெருமான் கூறுகிறார். எனவே திருமணத் தடை உள்ளவர்கள் இங்கு வந்து வழிபட தடங்கல்கள் நீங்கி திருமணம் நடந்து பேறு பெறுகின்றனர். திருஞான சம்பந்தப் பெருமான், திருநாவுக்கரசர் ஆகிய இரு முதுகுரவர்களின் பதிகம் பெற்ற இக்கோயில் ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது. திருவையாற்றை மையமாக கொண்ட சப்தஸ்தான கோயில்களில் இதுவும் ஒன்று. கல்வெட்டுகள் இத்தல இறைவனை திருவேதிக்குடி மகாதேவர் என்றும் பரகேசரி சதுர்வேதி மங்கலத்து மகாதேவர் எனவும் குறிப்பிடுகின்றன. திருநாவுக்கரசர் சுவாமிகள் ஐயனை ஆரவமுதினை நாமமடைந்து ஆடுதுமே எனப் பாடுகிறார். தற்போதுள்ள இக்கோயில் பல்லவர்களின் இறுதிக் காலத்தைச் சார்ந்தது. மூன்றாம் நந்திவர்மன் போன்ற பல்லவர்களால் இருதள கற்றளியாகத் திகழும் இதன் கீரிவமும் சிகரமும் வட்டமானவை. கருவறை பதினெட்டு புள்ளி ஐந்து அடி பக்கமுடைய சதுரம். அர்த்த மண்டபம் பதினைந்து அடி முன்னோக்கி நீண்டுள்ளது. இங்குள்ள தேவகோஷ்ட சிலைகளில் துர்க்கை, அர்த்தநாரீஸ்வரர், பிரம்மன் ஆகியவை மூன்றும் மிகப் பழமையானவை. ஸ்ரீ விமானத்துக்கு தென்புற கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தியும், மேற்புறம் அர்த்தநாரீஸ்வரரும், வடபுறம் பிரம்மன் மற்றும் துர்க்கை திருவுருவங்களும் உள்ளன. விமானத்தின் மேல் தளத்தில் துவாதச ஆதித்தர் என்கிற பன்னிரு சூரிய திருவுருவங்கள் உள்ளன. திருச்சுற்று மாளிகை பிற்காலத்தில் எடுக்கப் பெற்றது. அதில் சுப்பிரமணியர் போன்ற பரிவாரலயங்கள் நிகழ்ந்தபோதும் தென்கிழக்கிலும் வடகிழக்கிலும் பல சிறிய சிவலிங்கங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு உள்ளன. இச்சுற்று மண்டபத்தில் காணப்படும் லிங்கங்களும் அம்மன் சன்னதி முன் காணப்படும் லிங்கங்களும் பண்டைய நந்திபுரத்தில் ஆயிரம் சிவலிங்க இடம் பெற்றிருக்க ஆயிரத்தளி எனும் கோயில் அழிந்த பிறகு அங்கிருந்து எடுத்து வரப்பட்டு இங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கலாம் என்பது வரலாற்று ஆய்வாளர்களின் கருத்தாகும்.
தேவாரம் பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்களில் இது எழுபத்தி ஏழாவது தேவாரஸ்தலம் ஆகும். சப்தஸ்தான தலங்களில் நான்காம் கோயில் இது. முழுவதும் கல்லால் அமைக்கப்பட்ட விமானத்தின் கீழ் வேதபுரீஸ்வரர் வீற்றிருக்கிறார். விமானத்தின் நான்கு திசைகளிலும் வேதங்களை உணர்த்தும் நந்திகள் உள்ளன. வடதிசையில் சிவனுடன் எப்போதும் இருக்கும் மனோன்மணி அம்பிகை சிலை உள்ளது. பிரம்மன் வழிபட்ட தலமாதலால் திருவேதிக்குடி ஆனது. பிரம்மன் பூஜித்த தட்சணாமூர்த்தியை நாமும் வழிபட்டால் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கலாம். நான்கு வேதங்களும் இங்கு இறைவனை வழிபட்டு உள்ளன. வேதம் கேட்பதில் விருப்பமுள்ள பிள்ளையார் இத்தலத்தில் தலை சாய்த்து அருள்பாலிக்கிறார். வாளை எனும் மீன்கள் நிறைந்த தடாகத்தில் கரையில் அமைந்திருப்பதால் இவருக்கு வாழைமடுநாதர் என்று பெயர் உண்டு. இவர் வேதங்களுக்கு அதிபதி என்பதால் பிள்ளைகளை பள்ளியில் சேர்க்கும் முன் பெற்றோர் இங்கு வந்து வேண்டி செல்கின்றனர். சரஸ்வதி பூஜையன்றும் சிவனுக்கு விசேஷ பூஜை செய்து வழிபடுகின்றனர். ஆடி தை மாத வெள்ளியன்று இவள் சந்தனக்காப்பு அலங்காரத்தில் காட்சி தருவாள். மாங்கல்ய தோஷம் உள்ள பெண்கள் நிவர்த்தியாக இவர்களுக்கு மஞ்சள் புடவை தாலி அணிவித்து வழிபடுகிறார்கள். செவ்வாய் தோஷத்தால் திருமணத்தடை உள்ளவர்கள் இங்கு உள்ள சுப்பிரமணியருக்கு அபிஷேகம் செய்து வேண்டிக் கொள்கின்றனர். இவர் அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடல் பெற்றவர். பிரகாரத்தில் லட்சுமி நாராயணர் இருக்கிறார். அருகில் ஆஞ்சநேயர் வணங்கியபடி கிரீடம் இல்லாமல் இருக்கிறார். திருவையாற்றில் இருந்து தஞ்சாவூர் செல்லும் சாலையில் திருக்கண்டியூர் வரும். அங்கிருந்து வீரசிங்கன்பேட்டை வழியாக தென்கிழக்கே நாலு கிலோமீட்டர் தூரம் சென்றால் திருவேதிக்குடி சிவத்தலத்தை அடையலாம். திருச்சோற்றுத்துறை என்ற பாடல் பெற்ற சிறப்புமிக்க சிவாலயமும் இந்த கோவிலின் அருகிலேயே அமைந்திருக்கிறது. திருவையாற்றில் இருந்து நகர பேருந்துகள் இயக்கப்படுகின்றன.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.